வந்து தீண்டும் போது என்னமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நெனப்புல. வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன் பொன்னம்மா சின்ன கண்ணே. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நெனப்புல. எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது. எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல, ஓடும் நீரோடும் இந்த காலம் அது போல. நிலையா நில்லாது நினைவில் வரும் நிறங்களே. தென்றல் வந்து தீண்டும் போது என் வண்ணமோ மனசுல. ஈரம் விழுந்தாலே நிலத்திலே எல்லாம் துளிர்க்குது, நேசம் பிறந்தாலே உடம்பெல்லாம் ஏதோ சிலிர்க்குது. ஆழம் விழுதாக ஆசைகள் ஊஞ்சல் ஆடுது, அலையும் மலை போலே அழகெல்லாம் கோலம் போடுது. குயிலே குயிலினமே இந்த இசையை கூதுமா, கிளியே கிளியினமே அது கதையா பேசுதம்மா. கதையா விடுகதையா ஆவதில்லையே அன்புதான். தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணம் மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நெனப்புல. வந்து வந்து போகுதம்மா வண்ணமெல்லாம் எண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா.